இல்லை, நம்ம அழகாக ஸ்கிட்டு பார்த்தோம். நல்ல அக்கா பேரெல்லாம் அழகாக இருக்குல்ல, ஆனால் குழாயடியில் போய் நம்ம பேசுகிற வார்த்தை இல்லை. கிறிஸ்தவ சுபாவத்தை இழந்து விடாமல் வாழ்ந்த அன்னாள் பேசப்படுகிறாள். நீங்களும் நானும் ஜெபிக்கலாங்க. நீங்கள் ஜெபிக்கிறவங்கிறது எதில் தெரியுமா தெரியும்? உங்களுடைய சுபாவத்தில் தான் வெளிப்படணும். நீங்கள் ஜெபிக்கிற பெண்மணி அப்படிங்கிறது உங்கள் தெருவுக்கு நீங்கள் கிறிஸ்தவர்கள்ங்கிறது எதில் தெரியுமா தெரியணும்? நம்மளுடைய ஆடையிலையோ நம்முடைய முகத்திலேயோ அல்லது நம்மளுடைய ஆக்டிவிட்டிலேயோ இல்லைங்க, நம்முடைய கேரக்டரில், நம்ம சுபாவத்தில் தெரியணும். இன்னைக்கு ஆண்டவர் உங்களிடத்துல சொல்லுகிற காரியம், மகளே, அன்னாள் அன்னைக்கு அவ சுபாவத்தை இழந்து விடவே இல்லை. அந்த காட்லி நேச்சரை, அந்த தெய்வீக சுபாவத்தை, தேவன் தனக்கு கொடுத்த சுபாவத்தை இழந்து விடவே இல்லை. உங்க வாழ்க்கையில என் வாழ்க்கையில பிரச்சனை வரும்போது கத்தி குமிச்சிடுறோமா? நம்ம நியாயத்துக்காக போராடிடுறோமா? மாம்சத்தின்படி பேசிடுறோமா? ஆலயத்தில் இருக்கும்போது ஆவிக்குரியவர்களாய் வாழ்ந்துவிட்டு வீட்டுக்கு போன உடனே மாம்சத்துக்குரியவர்களாய் மாறி மாம்சத்தின்படியே யோசித்து மாம்சத்தின்படியே சிந்தித்து மாம்சத்தின்படியே போராடி மாம்சத்தின்படியே ஒரு வெற்றியையும் காண துடிக்கிறீர்களோ என்று ஆண்டவர் கேட்கிறார். ஆண்டவர் சொல்லுகிற காரியம், உன் வாழ்க்கையில் இருக்கிற கண்ணீர் அதை நான் துடைக்கிறது எளிது மகளே. எதற்காக தெரியுமா அந்த கண்ணீரின் அனுபவம்? எதற்காக அந்த குறைவு தெரியுமா? எதற்காக அந்த வெறுமை தெரியுமா? நீ இன்னும் என்னுடைய சுபாவத்தில் முத்தை போல உருவாக வேண்டும் என்று தான். குணசாலியான ஸ்திரீ முத்துக்களை பார்க்கிலும் விலையேற பெற்றவள், குணசாலியாய் நீ மாற வேண்டும் என்று சொல்லி தான் ஆண்டவர் சொல்றார். இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட கேட்ப, ஆண்டவர் என் கேரக்டர், என் சுபாவத்தை நான் இழந்திருக்கிறேன்ப்பா. பிரச்சனை வந்த உடனே நானே பிரச்சனையை தீர்க்கிறதற்கு கத்திருக்கிறேன், குமிச்சிருக்கிறேன், அவங்ககிட்ட இவங்ககிட்ட ஃபோன் போட்டு பேசியிருக்கிறேன், தேவையில்லாத வார்த்தைகளை நான் விட்டுருக்கிறேன்ப்பா, மாம்சத்தின்படியே நான் பேசியிருக்கிறேன். இன்னைக்கு அன்னாள் மூலம் என்கிட்ட நீங்க பேசுறீங்க. உன் கண்ணீரை துடைக்கிறதெல்லாம் எனக்கு லேசான காரியம்மா, உன் கண்ணீரை துடைக்கிறது எனக்கு லேசான காரியம். ஆனால் அந்த அனுபவத்தில் நீ எதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்? உன் சுபாவம் மாறணும்னு நான் விரும்புகிறேன், உன் கேரக்டர் மாறணும்னு நான் விரும்புகிறேன். அழுத்தமாய் ஆண்டவர் சொல்லுகிற காரியம், உன் கண்ணீரை துடைப்பது எளிது, உன் வாழ்க்கையில அற்புதத்தை செய்வது எனக்கு எளிது. ஆனால் உன் வாழ்க்கையில இதை அனுபவித்ததற்கு எனக்கு ஒரு தேவ திட்டம் உண்டு. உன் வாழ்க்கையில தேவ திட்டம் நிறைவேற வேண்டுமா அல்லது அற்புதம் செய்ய வேண்டுமா? அற்புதம் செய்வது ஒரு நொடியில, ஒரே நாள்ல நான் உன்னுடைய காரியத்தில் அற்புதத்தை செய்வேன். ஆனா உன்னை உருவாக்கணும்னு நான் வச்சிருக்கிற ப்ராசஸ் அது என்னுடைய பிளான் இல்லை. உன்னை பயன்படுத்தணும் நான் வச்சிருக்கிற அந்த தேவ திட்டத்திற்கு நீ இணங்கி கொடுப்பாயா?